சுரண்டையில் செல்போன் கடை உரிமையாளரை தாக்கிய காங்கிரஸ் பிரமுகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினர் புகார் அளித்தனர்.
தென்காசி மாவட்டம் சுரண்டை ஆலடிப்பட்டி விளக்கு பகுதியில் சதீஸ்வரன் என்பவர் செல்போன் கடை நடத்தி வருகிறார். கடந்த 5ஆம் தேதி காலையில் சதீஸ்வரனின் தம்பி கடையை திறந்து சுத்தப்படுத்தும் போது அருகில் உள்ள தேநீர் கடையில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த நபர்கள் மீது தூசிப்பட்டது என கூறி ஆத்திரமடைந்த நபர்கள் கடையினுள் புகுந்து சதீஸ்வரனின் தம்பிகளான அஜித் மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஆகிய இருவரையும் சரமாரி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கடையில் நடந்த தாக்குதல் சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியது. இதுகுறித்து தகவல் அறிந்த சுரண்டை காவல்துறையினர் கடையில் புகுந்து அடித்தவர்களில் 2 பேர் மீது நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்நிலையில் மீதமுள்ள நபர்கள் காங்கிரஸ் பிரமுகரை சேர்ந்தவர்கள் என்பதால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தா வெள்ளையன் ஐயா அவர்களோட ஆசீர்வாதத்தோட மதுரை மாவட்ட வடக்கு செயலாளர் நான். அது போக Tamil Nadu mobile sales and service association சொல்லிட்டு மாநில லெவலில் ஒரு சங்கம் நான் நடத்திட்டு இருக்கேன். இதில் என்ன அப்படின்னா எங்களோட சங்கத்தில் உள்ள மாவட்டங்களில் உள்ள மொபைல் டெக்னீஷியனெல்லாம் ரொம்ப குமுறி போயிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, சுரண்டையில் ஒரு 5ஆம் தேதி ஒரு 9:30 மணி அளவு சும்மா ஒரு தூசி தட்டுற விஷயத்தில் காங்கிரஸ் பிரமுகரோட ஒரு ஆதரவாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏன் இப்படி தட்டுறீங்கன்னு சொல்லி ஒரு கைகலப்பை அவர் மேலே உண்டாக்கி கெட்ட வார்த்தைகளை அவர் மேலே யூஸ் பண்ணி கடைசியில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கைகலப்பு வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு போகாமல் அவர் போய் ஒரு அதிகார வர்க்கத்தினால ஒரு 5-6 பேரை கொண்டு வந்து கூட்டு வந்து கடைக்குள்ளே புகுந்து அவரை வந்து அடி அடின்னு அடித்து அவரை வந்து அந்த ஒரு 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 தெரு நாய்க்கு கூட ஒரு மரியாதை இருக்கும் அந்த அளவு கூட இல்லாமல் அடித்து வெளியே இழுத்துட்டு போய் அதெல்லாம் வெளியே கொண்டு போய் எங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது ஒவ்வொரு மாவட்டம், இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்கோம். நாங்கள் ஏன் இங்கே வந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்னா, எங்களோட மன குமுறல் அப்படி. அதை அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு வியாபாரிக்கு இவ்வளோ ஒரு ஒரு பிரச்சனையா, ஒரு மருத்துவருக்கு ஒரு பிரச்சனைனா சட்டம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஒரு வியாபாரிக்கு, ஒரு சில்லறை வியாபாரி பிரச்சனையே அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி எங்களோட மொபைல் வர்த்தகமே வந்து வட மாநிலத்தினால வீணாகி போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நாங்கள் மொபைல் வர்த்தகம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. அதில் இது மாதிரி மேலும் மேலும் வந்து எங்கள் மேலே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து இன்னியும் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில், நம்ம தென்காசி எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். அவர் சாரு வந்து இது சம்மந்தமாக வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்கிறாரு.
தென்காசியில் செல்போன் கடை உரிமையாளரை தாக்கிய காங்கிரஸ் பிரமுகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
சுரண்டை ஆலடிப்பட்டி விலக்கு பகுதியில் சதீஸ்வரன் என்பவர் செல்போன் கடை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு அருகே உள்ள டீ கடையில் கடந்த 5ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி பிரமுகர் டீ குடித்துக் கொண்டிருந்த போது சதீஸ்வரனின் சகோதரர் செல்போன் கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது தூசி பட்டதாக கூறி ஏற்பட்ட வாய்த்தகராறு கைகலப்பாக மாறியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகர் மற்றும் அவருடன் வந்த நபர்கள் செல்போன் கடையினுள் புகுந்து சதீஸ்வரனின் தம்பியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து ஏற்கனவே புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினர் புகார் அளித்தனர்.